வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பூசம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். இதை நம்ம கவனிக்கணும். பூச நட்சத்திரத்தின் பூசம் என்பது சனியின் நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரமானது கடகராசியில் நடு நட்சத்திரமாக விளங்குகிறது. காலப்புருஷனுக்கு அது 4ஆம் ராசியாக வேற இருக்கிறது. அந்த 4ஆம் ராசியில் அந்த கடகராசியில் நடு நட்சத்திரமாக பூசம் வருகிறது. அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அதில் பூசம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவன், அதாவது கொங்கைகளாகிய கனிகளை கொண்ட கொடி போன்ற பெண் உடையவள், கொடுமைக்காரன், பூசணம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவன், சூளை வியாதி உடையவன், அறக்காரியங்களை செய்யக்கூடியவன், ஆத்திரக்காரன், அறிவாளி, குறைவற்ற பூரண ஆயுள் பலம் உடையவன், பொல்லாதவன். இதுவே பூசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். பூசம் நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். வாழ்வில் உன்னத நிலையில் இருப்பவன், எல்லா இடங்களுக்கும் போய் வரக்கூடிய அளவுக்கு செல்வம் செல்வாக்கு உடையவன், ஜனங்களை காப்பாற்றக்கூடியவன், எப்பொழுதும் பதற்றம் இல்லாமல் செயல்படக்கூடியவன், அறிமுகம் இல்லாதவர்களிடம் கூட நட்பாக பழகக்கூடியவன். இதுவே பூசம் நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள் இதுதான். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள்.
தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு நன்மைகள் ஏற்படச் செய்பவன். அறிவாளி, மெய்யை உணர்ந்தவன், சுகமான இன்பக் களிப்புகளை உடையவன், அன்பு உடையவன், தன்னை சூழ்ந்திருப்பவர்களின் உதவியை கொண்டு தனது செயல்பாடுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவன். இதுவே பூசம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். மனஸ்தாபம் கொண்டு மற்றவர்களோடு சச்சரவு செய்பவன், கோபக்காரன், பெண்களிடத்தில் மிக்க கனிவு கொண்டவன், அவர்களோடு சம்போகமும் சுகபோகமும் செய்து மகிழ்பவன். இதுவே பூச நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரும் வாழ்வும் நலனும் செழிக்கட்டும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.